வணக்கம். இன்னைக்கு நம்ம குன்னத்தூர் ஆட்டுச்சந்தைக்கு தான் வந்திருக்கோம். பார்த்தீங்கன்னா பக்கத்தில் நோம்பி கோயில் திருவிழா, ஒரு பதினஞ்சு நாள் திருவிழா அப்படிங்கிறனால பூரா சந்தையெல்லாம் வெளியே போட்டாங்க. நிறைய ஆட்டுக்குட்டிகள் விற்பனைக்கு வந்திருக்கு. இன்னைக்கு நம்ம பார்த்தீங்கன்னா நம்ம கொம்பேரிப்பட்டை கண்ணனை தான் பார்க்க வந்தோம். ரெகுலராக நம்ம அவரை வீடியோ எடுத்துட்டு இருக்கிறோம். இந்த வாரம் பார்த்தீங்கன்னா ஜமுனாபாரி குட்டிகளாக விற்பனை கொண்டு வந்திருந்தாரு. கேட்டால் ஆனால் எல்லாமே சேல்ஸ் ஆயிருச்சு அப்படிங்கிற மாதிரி சொல்லியிருந்தாரு. பார்த்தீங்கன்னா இப்போ பால் குட்டி மட்டும்தான் என்னோட விற்பனைக்கு இருக்கு, அது வேணா என்ன ரேட்டு வரும் அப்படிங்கிற மாதிரி சொல்றேன் அப்படிங்கிற மாதிரி சொல்லியிருக்காரு.
அண்ணா ரெண்டாயிரத்தி இரநூறுபாண்ணா. எதுங்கண்ணா?
கேட்போம் வாங்க.
இல்லை அதெல்லாம்.
வணக்கம் கொம்பேரிப்பட்டி கண்ணன், இந்த வாரம் விற்பனை எப்படின்னு சொல்லுங்க.
வணக்கம்ண்ணா. ஆ வணக்கம்ண்ணா.
ஃபர்ஸ்ட் என்ன ரேட்ல இருந்து குட்டி ஸ்டார்ட் ஆகுதுங்க?
விற்பனை பரவாயில்லண்ணா. அண்ணா இன்னைக்கு குட்டி வந்து ரெண்டு ரூபா தாண்ணா.
ரெண்டு ரூபா. என்ன குட்டி ரொம்ப கம்மியா இருக்குது.
ஆமாண்ணா, சேல்ஸ் ஆயிடுச்சுண்ணா.
சரி, எவ்வளவு குட்டி விற்பனை கொண்டு வந்தீங்க?
அண்ணா முப்பது.
முப்பது கொண்டு வந்து முப்பது சேல்ஸா?
அண்ணா ஒரு ஏழு குட்டி தானே இருக்கு.
இது நீங்க கையில வச்சிருக்கிற பூராமே பால் குட்டி தான் வச்சிருப்பீங்களா இருக்கு.
ஆ பால் குட்டி தாண்ணா.
சரி, நீங்க கையில வச்சிருக்கிறீங்க பால் குட்டி, அது என்ன ரேட்டு ஸ்டார்ட் ஆகுது?
ஆமாண்ணா. அண்ணா இது கொடியாடுண்ணா, ரெண்டாயிரத்தி முந்நூறுரூவா வருதுண்ணா.
கொடியாடு ரெண்டாயிரத்தி முந்நூறு ரூபாய். எத்தனை நாள் குட்டிங்க?
அண்ணா இது ஒரு பாஞ்சு நாள் டு இருபது நாள் இருக்கும்ண்ணா.
எடா குட்டிங்களா?
கிடாய் தாண்ணா.
சரி சரி, பாஞ்சு நாள் டு இருபது.
இருபது நாள் இருக்கும்ண்ணா.
சரி, ரெண்டாயிரத்தி முந்நூறு ரூபா சொல்லிட்டு இருக்கிறீங்க.
ரெண்டாயிரத்தி நூறுரூவாண்ணா கொடுத்துடலாம்ண்ணா.
ரெண்டாயிரம் ரூபாய் கொடுத்துருவீங்க.
ஆ சேனல் பாட்டு வந்து ரெண்டாயிரம் ரூபாண்ணா கொடுத்துடலாம்ண்ணா.
ஓ, நம்ம சேனல் பாட்டு வந்தா கொடுத்துருவீங்க.
ஆமாண்ணா ஆமாண்ணா.
நிறைய பேர் அப்படித்தான் வந்துட்டு இருக்கிறாங்க. நீங்க கம்மியா பண்ண மாட்டேங்கிறீங்களாமா?
இல்லைண்ணா கம்மி ரேட்டே கம்மியாக தான் சொல்கிறேன். அப்புறம்
அப்படியே சரி, வேற குட்டி இருந்தா சொல்லுங்க. கம்மியா ரேட்ல என்ன குட்டி இருக்குது?
கம்மி ரேட்டில் இல்லைண்ணா ஒன்று கூட.
ஒண்ணு கூட இல்லைங்களா? சரி, கன்னியாடு இது என்ன ரேட்டு வருதுங்க?
அண்ணா இது கன்னி ஆடுண்ணா. அண்ணா இது ரெண்டாயிரத்தி முந்நூறுரூபா தானே வருது.
ரெண்டாயிரத்தி முந்நூறு ரூபா வருது. சூப்பரா இருக்குன்னா ஃபைனலா என்ன ரேட்டு தருவீங்க?
ரெண்டு ரூபாண்ணா கொடுத்துடலாம்.
இது எத்தனை நாள் குட்டிங்க?
அண்ணா இது ஒரு இருபது நாள் இருக்கும்ண்ணா.
இருபது நாள் குட்டி. Okay okay okay. அப்படியே அடே இந்த வெள்ளாடு ஒன்று இருக்கு பாருங்க, அது எடுங்க. இந்த வெள்ளாட்டு குட்டி என்ன ரேட்டு வருதுங்க?
அண்ணா ரெண்டாயிரத்தி ஐநூறுரூபா வருதுண்ணா.
இது நாட்டு வெள்ளாடு தானுங்க.
நாட்டு விளையாடு தாண்ணா.
என்னங்க இத்தனோண்டு குட்டி ரெண்டாயிரத்தி ஐநூறு ரூபா வருதா?
ஆமாண்ணா. குட்டி வரவே இல்லைண்ணா.
சரி, எத்தனை நாள் குட்டிங்க? எத்தனை நாள் குட்டிங்க இது?
அண்ணா இது ஒரு பாஞ்சு நாள் இருக்கும்ண்ணா.
பாஞ்சு நாள் குட்டி ரெண்டாயிரத்தி ஐநூறு ரூபா வருது.
ஆமாண்ணா.
ஒரு இருபது நாள் முப்பது நாள் என்ன ரேட்டு வருங்க?
அண்ணா மூணு ரூபா வந்துரும்ண்ணா.
மூணாயிரம் ரூபா வருது.
ஆமாம்.
மேய்ச்சல் பக்கத்துல எடுத்தா?
மூவாயிரத்தி ஐநூறுரூவா நாலு ரூபா வந்துரும்ண்ணா.
சரி, இந்த இந்த வாரம் அதிகமான என்னென்ன குட்டிகள் விற்பனை கொண்டு வந்தீங்க?
அண்ணா அதே மாதிரி ஜமுனாபாரி, நாட்டாடு, கொடியாடு, சேலங்கருப்பு.
சரி, அப்படியே சேலம் கருப்பு இருந்தா எடுக்க பார்க்கலாம். ஆ, இதுங்க ரெண்டாயிரம் ரூபா வருது.
அண்ணா இது ரெண்டு ரூபா வருதுண்ணா.
ரெண்டு ரூபான்னு சொல்லாதீங்க, ரெண்டாயிரம் ரூபா வருதுன்னு சொல்லுங்க.
ரெண்டாயிரம் ரூபாண்ணா.
சரி சரி, எத்தனை நாள் குட்டிங்க இது?
அண்ணா இது ஒரு பன்னெண்டு நாள் இருக்கும்ண்ணா.
பன்னெண்டு நாள் குட்டியே ரெண்டாயிரம் ரூபா வருது. ஒரு இருபது நாள் குட்டினா இந்த மாதிரி சேலம் கருப்பு என்னங்க எல்லாம் ரேட்டு கொஞ்சம்
இருபது நாள் குட்டினா மூவாயிரத்தி ஐநூறுரூவா வரும்ண்ணா. சேலங்கருப்புக்கு வந்து ஜாஸ்திண்ணா ரேட்டு.
நல்ல மவுஸ் இருக்கு அப்படிங்கிறீங்களா?
ஆமாம் அண்ணா வந்து எல்லாம் திருவிழா சமயனால எல்லாம் கருப்பு குட்டி தானே
இப்ப சேலம் கருப்புல மேய்ச்சல் பக்குவத்தில் குட்டி கொண்டு வருவீங்களா?
கொண்டு வருவேன். நான் ஒவ்வொரு வாரம் கொண்டு வருவேண்ணா.
கொண்டு உங்க கூட்ட கொடியாடுகள் அதிகமா விற்பனை கிடைக்குமா?
கொடியாடு நார்மலாக கிடைக்கும்ண்ணா.
இந்த எட்டயபுரம் குட்டிகளை கொண்டு வர்றாங்கல்ல?
எட்டே ரூபா செம்பிளி நம்மள்ட்ட இல்லைண்ணா.
கிடையாது, செம்பிலே கிடையாது, வெள்ளாடு மட்டும்தான்.
வெள்ளாடு மட்டும்
சரி, இது என்ன ஃபைனல் என்ன ரேட்டு தருவீங்க?
ஆயிரத்தி எட்நூறுவாண்ணா கொடுத்துடலாம்ண்ணா.
சரி, வேற குட்டி என்ன எடுங்க பாஸ். இதுங்க நாட்டாடு கெடாய் குட்டி.
அண்ணா இது நாட்டாடுண்ணா.
சரி, எத்தனை நாள் குட்டிங்க?
ஆமாண்ணா. அண்ணா இது ஒரு இருபத்தஞ்சு நாள் இருக்கு.
இருபத்தஞ்சு நாள் ஆன குட்டி. சரி, ஃபைனலா என்ன ரேட்டு தருவீங்க?
ஃபைனா ரெண்டாயிரத்தி இரநூறுவாண்ணா கொடுக்கலாம்ண்ணா.
ரெண்டாயிரத்தி இருநூறு. ஒரு ரெண்டு ரூபா பண்ணலாம்.
ரெண்டு ரூபா மினிமம் ரெண்டாயிரத்தி நூறுரூவாண்ணா பண்ணலாம்ண்ணா.
சரி சரி, இந்த வாரம் குட்டிகள் இவ்வளவுதானே வரது?
ஆமாண்ணா, குட்டி இந்த வாரம் இவ்வளோ தானே வரவு குறைஞ்சிக்கிச்சுண்ணா.
சரி, இந்த ஜமுனாபாரி குட்டியெல்லாம் இருக்கு மாதிரி பாருங்க.
ஆமாண்ணா, அதெல்லாம் கொடுத்தாச்சுங்கண்ணா.
இந்த இந்த ஜமுனாபாரி சொல்லுங்க.
அண்ணா அதெல்லாம் மொத்தமாக ஆறாயிரம் ரூபா ரேட்டு கொடுத்தாச்சுண்ணா.
அது மொத்தமா ஆறாயிரம் ஆறாயிரம் ரூபாய் ரேட்டு கொடுத்துருக்கீங்க.
ஆறாயிரம் ரூபா.
சரி சரி. பாத்தீங்கன்னா இதெல்லாம் பாத்தீங்கன்னா மொத்தமா ஆறாயிரம் ரூபாய் ரேட்டு கொடுத்துருக்காங்கிறாரு. இது எல்லாமே மேய்ச்சல் குட்டி தானுங்களா?
எல்லாம் மேய்ச்சல் குட்டி தாண்ணா.
சரி, எத்தனை ஜமுனாபாரிகள் குட்டி விற்பனை கொண்டு வந்தீங்க?
அண்ணா ஏழு குட்டிண்ணா.
ஏழு குட்டி கொண்டு வந்திருக்காரு. பாருங்க, இதெல்லாம் பூரா ஒரிஜினல் ஜமுனாபாரி அப்படிங்கிற மாதிரி சொல்லியிருக்காரு. ஆனா இது கொஞ்சம் எழுப்பிடுங்க. பாத்தீங்கன்னா இதுல ஒரிஜினல் ஜமுனாபாரி குட்டி அப்படின்னு இருக்காரு. காது பாருங்க, நல்லா நீளமா இருக்கு. இதுதான் ஜமுனாபாரிக்கு அழகு அப்படிங்கிற மாதிரி சொல்லியிருக்காரு நம்ம கொம்பேரிப்பட்டி கண்ணன். இந்த மாதிரி குட்டி ரெகுலராகவே இவர்கிட்ட கிடைக்கும். ஏன்னா வாரம் வாரம் கொண்டு வந்துட்டு இருக்கிறாரு, கேட்போம். ஆனா இந்த குட்டியில எல்லாமே ஆறாயிரம் ரேஞ்சில் கொடுத்துருக்கீங்களா?
எல்லாமே ஆறாயிரம் ரேஞ்சில் கொடுத்தாச்சுங்கண்ணா.
Okay okay. இந்த மாதிரி குட்டி ரெகுலரா கொண்டு வருவீங்களா?
ஆ ரெகுலராக கொண்டு வருவேண்ணா.
சரி, ஃபைனலா என்ன ரேட்டு கொடுப்பீங்க இந்த மாதிரி குட்டிங்களா?
எதுண்ணா? இந்த ஏன்னா தெளிவாக எடுத்துட்டீங்கன்னா ஆறாயிரம் ரூபாய்க்கு மேலே வரும்ண்ணா.
சரிங்க.
கொஞ்சம் ஒரு ரெண்டு மாதம் இந்த மாதிரி எடுத்துட்டீங்கன்னா ஐயாயிரத்தி ஐநூறுரூவா.
இது எத்தனை நாள் குட்டி இதெல்லாம்?
அண்ணா இதெல்லாம் மூணு மாதம் குட்டிண்ணா.
மூணு மாச குட்டி.
ஆமாண்ணா ஆமாண்ணா.
ஓகே ஓகே. இது எல்லாமே மூணு மாச குட்டி. எல்லாமே ஆவரேஜா ஆறாயிரம் ரூபாய்க்கு கொடுத்துருக்கீங்க.
ஆறு ஆவரேஜா
இது தனித்தனியா வாங்க என்ன ரேட்டு கொடுப்பீங்க?
தனித்தனியாக வாங்கினீங்கன்னா ஒரு இரநூறுவா சேர்த்து போகும்ண்ணா.
ஆறாயிரத்தி இரநூறு ரூபா வரும்.
ஆமாண்ணா.
சரி, எந்த ஊருக்காரங்க வந்து வாங்கியிருக்காங்க?
அண்ணா கோயம்புத்தூர்லேருந்து வந்தாங்க.
கோயம்புத்தூர்ல இருந்து வந்து வாங்கியிருக்காங்க. சரி, உங்க வீடியோ பார்த்து வந்திருக்கிறாங்க.
ஆமாண்ணா.
சரி, இந்த மாதிரி குட்டிகள் வேணா கான்டாக்ட் பண்றதுக்கு ஃபோன் நம்பர் சொல்லுங்க.
தொண்ணூற்றேழு ஐம்பத்தொன்று தொண்ணூற்றி ஏழு தொண்ணூறு பதினொன்றுண்ணா.
ம் சரி, எந்த ஊர்ல இருந்து வர்றீங்க அது கொஞ்சம் டீட்டெயிலாக சொல்லிருங்க.
அண்ணா நம்ம திண்டுக்கல் கொம்பேரிப்பட்டிண்ணா, அய்யலூர் பக்கம்ண்ணா.
சரி, எந்தெந்த சந்தைகளுக்கு நீங்க போவீங்க?
அண்ணா இன்னைக்கு குன்னத்தூர், நாளைக்கு வந்து மதுரை வாடிப்பட்டி, செவ்வாய் புதன்கிழமை லீவு, வியாழக்கிழமை அய்யலூர், வெள்ளிக்கிழமை பாளையம், சனிக்கிழமை அரவக்குறிச்சி பக்கத்தில், ஞாய ஞாயிற்றுக்கிழமை பரமத்தி வேலூர்ண்ணா.
ம் சரி சரிங்க. ஆ ஓகே. பரமத்தி வேலூர். பரமத்தி வேலூர் பெரிய சந்தைங்களா?
அண்ணா அது சின்ன சந்தை தாண்ணா,
சின்ன சந்தை. பாளையம் அதை எப்படி சந்தைங்க?
அது பெரிய சந்தைண்ணா.
சரி, இந்த குட்டிகளை எங்க இருந்து வாங்கிக்கிட்டு வருவீங்க நீங்க? எல்லாம் பட்டியல இருந்து அப்படியே உங்களை தெரிஞ்ச வாரம் வாரம் கொண்டு வந்து கொடுத்துருவாங்க, நீங்க போய் எடுத்துட்டு வந்துருவீங்க.
அண்ணா லோக்கலில் பட்டியலேருந்து எடுத்து ஆமாண்ணா, கான்டாக்ட் பண்ணி சொல்லிடுவாங்கண்ணா, நாங்கள் போய் எடுத்து வந்துடுறோம்.
சரி சரி. விற்பனை இந்த வாரம் பரவாயில்லைங்களா?
விற்பனை பரவாயில்லண்ணா,
ஓகே ஓகே, ரொம்ப நன்றிங்க. இன்னும் இந்த ஒரு நம்பர் தான் இருக்கா, வேற நம்பர் இருக்குங்களா?
எல்லாம் ஒரு நம்பர் தாண்ணா.
ஓகே ஓகே, ரொம்ப நன்றிங்க, ரொம்ப நன்றி.
ஓகேண்ணா.
பார்த்தீங்கன்னா கண்ணனை பற்றி இன்னொரு பற்றி நம்ம வீடியோ எடுத்தோம். அஞ்சு நிமிஷத்துக்கு மேலே நம்ம பேசியிருக்காரு. கண்டிப்பாக நீங்கள் குன்னத்தூர் வந்தீங்கன்னா இந்த மாதிரி குட்டிகள் இவர்கிட்ட வாங்கிக்கலாம். நிறைய ஆட்டுக்குட்டிகள் விற்பனைக்கு வந்திருக்காரு. பார்த்தீங்கன்னா கம்மி பண்ணி தர்றேன் அப்படிங்கிற மாதிரிலாம் சொல்லியிருக்காரு. நீங்கள் அனுசரித்து வாங்கிக்கலாம். பார்த்தீங்கன்னா ஒரு வாரமாக நோம்பிக்கிறனால முன்னாடியே பட்டி போட்டிருக்காங்க. இந்த வீடியோ உங்களுக்கு யூஸ்ஃபுல்லாக இருந்தால் லைக் பண்ணுங்க, ஷேர் பண்ணுங்க, கமெண்ட் பண்ணுங்க, மறக்காம சப்ஸ்கிரைப் பண்ணுங்க. மீண்டும் இது போல் நல்ல பதிவில் அடுத்த வாரம் சந்திப்போம்.